வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. சிவ செந்தி மாலை. அன்பருள்ளம் ஏவுகின்ற ஐயா வாவா, அரஹரா ஆறுமுக சுவாமி வாவா, உம்பர் குடி வாழ வந்த உறவே வாவா, ஓம் நம சிவாய குரு மூர்த்தி வாவா, எம்பெருமான் என் சுவாமி நாதா வாவா, என் கோவே என்னையாளும் தேவா வாவா, தென்பொதிகை முனிபணியும் ஐயா வாவா, சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. உருப்படுத்தி ஆளாக்கி எழுந்த பிள்ளை ஓதுதற்கு இசை காட்டி உள்ளொளிக்குள் பொருந்தி ஐந்து புலன்களையும் ஒன்றாய் கூட்டி பூரணமாய் மெய்ஞான பொருளும் காட்டி கருத்தில் ஒன்று பிரியாமல் அருளும் கூட்டி கவி இன்ப சுகம் காட்டி கருணை கூர்ந்து திருத்தியனை ஆட்கொண்ட ஐயா வாவா, சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. உன் பதத்தை காணாத விழிதான் என்ன, உன் செயலை பாடாத வாய்தான் என்ன, அன்புடனே உனை துதியா சிந்தை என்ன, அனுதினமும் சேவை செய்யா கைதான் என்ன, நம்பனையே தியானம் செய்யா மனம்தான் என்ன, நாயுடலை வளர்த்தும் என்ன இருந்தும் என்ன, தென்பொதிகை முனிபணியும் ஐயா வாவா, சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. சுப்பையா என் சுவாமி வாவா என்று துதிக்க மிக அடிபணிந்து அழைத்த வேளை அப்பையா என் முன்னே வருவதற்கு ஆயாசமேது சொல்லு அடியேன் உன்னை, எப்பையா மறந்திருந்தேன் குறைகள் ஏது, இதுவேதும் அறிந்ததில்லை எனக்கே அன்பாய், செப்பையா வாய் திறந்து ஐயா பாலா, சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.
அலங்கார ரவிமதிசூழ் மலையும் சார்பும் அமிர்த நதி சுத்தி வரும் அள்ளி தேசம் இலங்குகின்ற மாத்தூரின் நடுவே கம்பம் எட்டிரண்டும் சாத்தி வைத்த வட்ட வீடு துலங்குகின்ற மேவாசல் துணிந்த வீடு தூக்கியிரு கால் பாதம் தொந்தோம் என்று சலங்கை பதந்தனை காட்டி ஐயா வா வா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. எடுத்த முறை தவறாமல் இருக்க வேணும் எங்கிலும் உன் செந்தமிழை பாட வேணும் தடுத்தோரை வாயடைக்க செய்ய வேணும் சடாச்சரத்தில் உன் பெருமை நாட்ட வேணும் அடுத்தோர்க்கு உன் செயலை காட்ட வேணும் அனுதினம் உன் பாதமலர் சூட்ட வேணும் திடத்துடனே என்னையாளும் ஐயா வா வா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. நீ வா வா காத்தருள எளியேனுள்ளம் நினைத்த வரம் அருள் புரிவாய் நீதானப்பா. தாய் வா வா சுவாமி நீ வா வா என்று தமியேன் கை குதவி வந்து ரட்சி ஐயா. வா வா என்றழைத்திட்டால் வந்தென் முன்னே வாராதங்கிருப்பதற்கு வழக்கும் உண்டோ. தேவாதி தேவாயன் ஐயா வா வா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. குருவருளை எந்நாளும் நோக்க வேணும் கோபம் என்ற பேயதனை போக்க வேணும் கருவியருள் மாய்கவலை தீர்க்க வேணும் காலடியே நாடி மனம் துதிக்க வேணும் அரகரா சிவசுப்பிரமண்யா என்றே அனுதினமுன் மலர்பதத்தை காண வேணும். திருவருள் தந்தெனை ஆளும் ஐயா வா வா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. உன் கிருபை சொல எனக்கு உத்தரவு வேணும் ஊர் வழியே துணை எனக்கு வரவும் வேணும் எங்கிலும் உன் செந்தமிழை பாட வேணும் எதிர்த்தோரை வாயடக்கி போட வேணும் அங்கிலும் நீ நின்று விளை ஆட வேணும் அனுதினமுன் மலர்பதத்தை சூட வேணும். செங்கையிலே வேலிலங்க ஐயா வா வா சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.
நாவிலும் உன் செந்தமிழை பாட வேணும். நாடொறும் உன் பாதம் கொண்டாட வேணும். நாவிலும் உன் செந்தமிழை பாட வேணும். நாடொறும் உன் பாதம் கொண்டாட வேணும். ஏவல் செய்தே தேவதைகள் நிற்க வேணும். என்னாலும் வீரசக்தி காக்க வேணும். வசிலமாய் வள்ளியம்மன் இடம் தெய்வானை. வசிலமாய் வள்ளியம்மன் இடம் தெய்வானை. மலர் பாதம் நீங்காமல் நிற்க வேணும். சேவல் கொண்ட மயில் இலங்க ஐயா வா வா. சேவல் கொண்ட மயில் இலங்க ஐயா வா வா. சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. சிவனே போற்றி. செந்தில் வளர் சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.